Welcome to Zara Nature Club.
பறவைகள் தானே முட்டையிடும். ஆனா முட்டையிடுற விலங்கு பற்றி தெரியுமா? உலகத்திலேயே முட்டையிட்டு அது பொரித்து வெளிவரும் குட்டிக்கு பால் ஊட்டும் விலங்குகள் இரண்டே இரண்டு தான் உள்ளன. அப்படி ஆச்சரியமான ஒரு விலங்கை பற்றி தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். இது பிளாட்டிபஸ். Tasmania மற்றும் ஆஸ்திரேலியாவின் கிழக்கு பகுதிகளில் காணப்படுகிற நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய விலங்கு இந்த பிளாட்டிபஸ். தலையின் பகுதி வாத்தோட அலகு மாதிரி இருக்கிறதால இதுக்கு வாத்தழகி அப்படிங்கிற தமிழ் பெயரும் உண்டு. உலகத்துல இருக்கிற விஷத்தன்மை கொண்ட பாலூட்டிகள்ல இதுவும் ஒண்ணு. பிளாட்டிபஸின் பின்பக்க கால்கள்ல அமைஞ்சிருக்கிற குழி மாதிரியான பகுதியில ஒரு விஷ சுரப்பி இருக்கு. இந்த சுரப்பியில அழுத்தத்தை கொடுத்து எதிரிகள் மீது வேகமாக விஷத்தை பீச்சி அடிச்சு பிளாட்டிபஸ்கள் தங்களை பாதுகாத்துக்கும். இதுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. இந்த பிளாட்டிபஸ் முட்டையிட்டு அது பொரிச்சு அதிலிருந்து வர குட்டிக்கு இது பால் ஊட்டி வளர்க்கிறது. ஒரு விலங்கு முட்டையிடுது அப்படிங்கிறது ஆச்சரியமான தகவல் தானே? இதே மாதிரி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிற இன்னொரு பாலூட்டியும் இருக்கு. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
Thank you.